ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்ருக்கோம், Kerala lottery யும் கெஸிங் கொடுக்குறோம் நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. நம்ம தொடர்ந்து Kerala lottery கொடுத்துட்டு இருக்கோம். Kerala lottery யில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாள் மிஸ் ஆனதுனால நம்மளுக்கு Kerala lottery முந்தா நேற்று மிஸ் ஆகிட்டு நேற்று நல்ல ஒரு வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாம் போர்டு வைஸாக மாறி போச்சு. ஆனால் வந்து சிங்க ஆல் போர்டு நல்லா பா சிங்கிள் போர்டில் நல்ல வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. நீங்கள் பாருங்கள், ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு மணி டியர் லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு எட்டு, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள் ஏழு மூணு ரெண்டு எட்டு ஜீரோ ஏழு ஜீரோ ரெண்டு ரெண்டு அஞ்சு மூணு எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். நம்ம சேனலில் வர வீடியோ வந்தாலே அன்றைக்கி நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து இந்த மந்த்லி பிளானு இதில் கொடுக்குறதுனால நம்மளுக்கு வீடியோவால் ரெகுலராக போட முடியல. உங்கள்கிட்ட நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறேன், நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் வீடியோ போடுவோம், அதில் கம்பல்சரி வெற்றி எடுப்போம் நண்பா. நம்மளுக்கு நம்ம வியூவர்ஸ்க்காக தான் நம்ம முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லா வெற்றி கொடுக்கணும், இந்த ஒரு நாள் கொடுத்தாலும் நல்ல ஒரு வெற்றி எடுத்து கொடுக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. இன்றைக்கி பொறுத்தளவுக்கு ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொறுத்தளவுக்கு ஒரு மணி டியர் லாட்டரியில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள், ரெண்டு எட்டு அஞ்சு மூணு அஞ்சு ரெண்டு மூணு ஒன்பது ரெண்டு ரெண்டு ஆறு மூணு அஞ்சு ஏழு மூணு மூணு ஏழு ஜீரோ நண்பா. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் வந்து பாக்ஸாக ப்ளே பண்ண வேண்டாம். இதில் ஏதாச்சும் any two or three set நீங்கள் எடுத்து டேரெக்டாகவே ப்ளே பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்மளுக்கு பிசி வெற்றி அடிக்கிறதுக்கான சான்ஸு கூட இருக்குது. நம்ம எல்லா ஷோவுக்கும் எடுக்கிறதுனால நம்மளுக்கு டேரெக்டாக நம்மளால் போர்டு அடிப்படையில் நம்மளுக்கு மார்க், அதனால் வந்து நீங்கள் டேரெக்டாக ப்ளே பண்ண வேண்டாம். ஒரு மூணு செட்டு நாலு செட்டை மட்டும் ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏன்னா நீங்கள் டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. சப்போஸ் டபுள்ஸு வந்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு வரத்துக்கான சான்ஸ் இருக்குது நண்பா. டபுள்ஸ் வந்தால் அஞ்சு அஞ்சு, இப்போ டபுள்ஸ் வரலன்னா ஆல் போல் கொடுத்த மாதிரி ரெண்டு எட்டு, இதில் ஏதாச்சும் ஒரு நம்பர் நம்மளுக்கு மாறி வரும் நண்பா. டபுள்ஸ்னு வந்தால் அஞ்சு அஞ்சு. நான் வந்து டபுள்ஸு எடுக்கலை. டபுள்ஸுன்னு உங்கள் உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் வந்தால் நீங்கள் அஞ்சு அஞ்சு ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. சேர்த்து ஒரு செட்டு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு அஞ்சு, பி போர்டு ரெண்டு ஏழு, சி போர்டு ஜீரோ நாலு நண்பா. அது ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பு வந்தால் நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கங்க நண்பா. இப்போ சேனலில் போடுற வீடியோ இன்றைக்கி நீங்கள் வெற்றி அடிச்சிருந்தால் நம்மளுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. உங்களும் வெற்றி எடுக்கிறதுக்கு உங்களை வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.